வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
NewHolland கம்பெனி தயாரிப்பு முப்பத்தாறு முப்பதுங்கிற ஐம்பத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர்.
இந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பு நம்மளோட சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி. இந்த வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டு. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்குமே நாலுமே ஒரிஜினல் டயரு. டயரை பொறுத்தளவுக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டிஷனில் நாலு டயருமே இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌன் போன்றவை தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி. இப்போ இந்த டிராக்டரோட ஆப்ஷன்ஸ் பார்த்துக்குவோம். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு டூ வீல் டிரைவ் டிராக்டர். வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, டியூவல் கிளச் உள்ளது, வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீரும் இந்த வண்டியில் உள்ளது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் மற்றும் பம்பரும் இந்த வண்டியில் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு முப்பத்தாறு முப்பதில் ப்ளஸ்ஸுங்கிற மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் ஒரு ஆல்ரவுண்டர் வண்டின்னு சொல்லலாம். ஏன்னா உழவு வேலையாகட்டும் க்ரீப்பர் ஆகட்டும் எல்லாருக்குமே ஒரு சிறந்த வண்டி NewHollandல. இந்த NewHolland முப்பத்தாறு முப்பது வண்டி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் முப்பத்தாறு முப்பது வண்டியோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். ஏன்னா நாலு டயருமே தொண்ணூறு சதவீதம் புதிய ஒரிஜினல் டயர்ஸு. இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வேணால் விலை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.